கதை கேளு, கதை கேளு, நிஜமான கதை கேளு, சுவையோடு சுகமாக உருவான கதை கேளு.
ஒரு மிக பழமையான மடம் இருந்தது. அந்த மடத்தில் ஒரு 10 இளம் வயது சீடர்கள் இருந்தாங்க. அவர்களுக்கெல்லாம் தலைமையாக வந்து ஒரு வயதான குரு இருந்தார். அந்த மடத்தில் வந்து எல்லாமே கூட்டி பெருக்கிற வேலையிலிருந்து சமையல் வேலை வரைக்கும் எல்லாமே வந்து அந்த சீடர்கள் இளைஞர்கள் தான் செய்யணும். அப்படிப்பட்ட மடம். ஒரு நாள் இந்த சீடர்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து போய் குரு கிட்ட, குருவே குருவே, டெய்லி எழுந்த உடனே இந்த இடத்தெல்லாம் கூட்டி பெருக்கணும், துணியெல்லாம் துவைக்கணும், இந்த மாதிரி நிறைய வேலைகள் இருக்குது, எங்களால் முழுமையாக தியானத்தில் ஈடுபட முடியல, அதனால் யாரையா வேலைக்கு வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்து குரு வந்து ஒத்துக்கலை. ஐயோ, பெண் வாடகையே இருக்கக்கூடாதுப்பா, அதெல்லாம் பண்ணக்கூடாதுப்பா அப்படின்ட்டு. சரின்னு சீடர்கள் வந்து சரி ஒரு கிழவியாவது வேலைக்கு வச்சுக்கலாமே அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதுக்கும் குரு ஒத்துக்கலை. இதே மாதிரி தினமும் போய் அந்த சீடர்கள் அந்த குரு கிட்ட பிரச்சனை பண்ணுறாங்க. பொறுத்து பொறுத்து பார்த்த குரு ஒரு நாள் அவங்களுடைய ஆகாரத்தில் அதிகமாக உப்பை சேர்த்து கொடுத்துட்றாரு. அந்த உப்பு அதிகம் இருக்கக்கூடிய ஆகாரத்தை சாப்பிட்ட உடனே அவர்களுக்கு தாகம் வருது. ஆனால் அந்த நேரம் பார்த்து அவர்கள்லாம் கொட்டைகளை வச்சு பூட்டிடுறாரு. அந்த சமயத்தில் கொட்டகைக்குள்ளே மாட்டிக்கிட்ட அந்த சீடர்களுக்கு பசி இருக்க இருக்க இந்த தாகம் அதிகமாகுது உப்பு பிண்டன்றதுனால. அப்போ பார்க்குறான், இந்த சாணி தண்ணி வந்து வச்சிருக்கிறாங்க ஒரு ஓரமாக, மறுநாள் வாசல் மொழுகிறதுக்கு. ஒருத்தவன் போய் அப்படி மேலோட்டமாக அதில் கையை விட்டு மேலோட்டமாக தண்ணி எடுத்து அந்த சாணி தண்ணியை குடிச்சிட்டான். அவன் பின்னாடி ரெண்டாவது ஆள் போனான், அவனும் கொஞ்சம் மேலோட்டமாக தண்ணி எடுத்து குடித்தான். இப்படி எல்லாருமே குடிச்சிட்டானுங்க. மறுநாள் காலையில் குரு அந்த கொட்டகையை திறந்துட்டு உள்ளே வந்து பார்க்குறாரு, சாணி தண்ணியில் ஒரு சொட்டு இல்லை. அதை பார்த்துட்டு அந்த சீடர்களை பார்த்து சொன்னாராம், ஏண்டா தாகன்னு வரும்போது சாணி தண்ணியை கூட நீங்கள் விட்டு வைக்கலையேடா, மோகன்னு வந்தால் ஒரு கிழவியை விட்டுறவாடா போறீங்கன்னுட்டு.